கொல்கத்தாவில் உள்ள ஒரு ஹாஸ்பிட்டலில் பெண் மருத்துவருக்கு வந்து பாலியல் துன்புறுத்தல் கொடுத்து கொலை செய்யப்பட்ட செய்தி நம்ம கேட்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இப்போ அதுக்காக பல போராட்டங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. மேற்கு வங்காளத்தின் முதல்வர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி. அவங்களும் போராட்டம் நடத்துறாங்க. அவங்க போராட்டம் நடத்துறது தான் பெரிய வியப்பளிக்குது. ஏன்னாக்கா அவங்க யார் எதிர்த்து வந்து போராட்டம் நடத்துறாங்கன்ற ஒரு சந்தேகம் வருது. ஏன்னாக்கா அவங்க தான் மேற்கு வங்காளத்தின் முதல்வர், அவங்களே எதிர்த்து அவங்களே போராட்டம் நடத்துறது எந்த விதத்துல சரியா இருக்கும் அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே வர தோணுது. சரி, இந்த கொல்கத்தாவில் நடந்த இஷ்யூ எப்பன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதே மாதிரி அதுக்கடுத்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல புது எஸ்பி ஒன்று சொல்லியிருக்காங்க. என்னன்னாக்கா பெண் காவலர்கள் மீது ஆபாச தாக்குதல் அதிகரிச்சிருக்கு, அதை தடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ வந்து மூணு கேஸ் அன்னைக்கு ஒரே நாள்ல பாலியல் வன்கொடுமையால நடந்த செய்தி நம்ம பார்க்க முடியுது. என்னன்னாக்கா கிருஷ்ணகிரியில ஒரு சிறுமிக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்ததுனால என்சிசி பயிற்சியாளர் கைது அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறமா திருச்சியில ஒரு சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை அதனால் கைது அப்படின்ற ஒரு செய்தி படிக்க முடியுது. அதுக்கப்புறமா தஞ்சை பாப்பநாட்டில கூட்டு பாலியல் வன்கொடுமை அப்படின்ற செய்தி படிக்க முடியுது. இது வந்து பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கப்புறமா இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த தேதியில திருவாரூர்ல ஒரு பெண்ணை கொலை செஞ்சிருக்காங்க. என்ன காரணம்னு கேட்டா அந்த பெண்ணு அணிந்திருக்கிற நகைக்காக அந்த பெண்ணை இருபது வயது நபர் ஒருத்தர் கொலை செஞ்சு அந்த நகையில எடுத்துன்னு போயிருக்காரு. இந்த செய்தி நம்ம படிக்க முடியுது. இது எல்லாமே இந்த வாரம் வந்து செய்திகள் தான். பெண்கள் மீது தாக்குதல், பெண்கள் மீது பாலியல் வன்கொடுமை செய்கிறது அப்படின்றது எல்லாமே இந்த வாரம் வந்து செய்திகள் தான். இன்னும் எத்தனை செய்திகள் வெளியே வராமல் இருக்குதோ, இன்னும் எத்தனை சம்பவங்கள் மறைக்கப்பட்டு இருக்குதோ அப்படின்றது பெரிய சந்தேகம். கண்டிப்பா அது நமக்கும் தெரியாது, வெளியில வந்தாதான் நமக்கும் தெரியும். இப்போ பார்த்த நியூஸ்லாம் நான் ஏன் டேட்டை ஸ்பெசிஃபிக்காக சொன்னேனாக்கா, இங்க தினமும் பாலியல் வன்கொடுமை நடக்குது, பாலியல் துன்புறுத்தல் நடக்குது. அது மட்டும் இல்லாம அந்த பாலியல் துன்புறுத்தல் மறைப்பதற்காக கொலையும் செய்யப்படுறது நம்ம பார்க்க முடியுது. இதுல முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்குது. என்னன்னாக்கா பெண் நடிகைகள், அதுக்கப்புறமா பெண் மருத்துவர், போலீஸ் அதிகாரிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பொசிஷன், ஒரு நல்ல அதிகாரத்துல இருந்தாலுமே அவங்க மேல ஒரு பாலியல் துன்புறுத்தல் நடக்குதுன்னா இங்க எந்த ஒரு அதிகாரமோ எந்த ஒரு பொசிஷனும் போகாம இருக்கிற பெண்கள் மீது இன்னும் எவ்வளவு பாலியல் துன்புறுத்தல் நடக்கும் அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி தான் இந்த நேரத்தில் நமக்கு தோணுது. இதை பத்தி எல்லாரும் பேசுறதுக்கும் நான் பேசுறதுக்கும் ஒரு முக்கியமான காரணம், என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ரொம்ப கம்மி தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு ரெண்டு பேர் பார்த்தா கூட இதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். வெளியில ஏன்னா தப்பு நடந்தா இதெல்லாம் காரணம், அதை தடுக்கிறதுக்கு வேற என்ன முயற்சி செய்யலாம். அதெல்லாம் சரி, நம்முடைய சேனல்ல ஒரு ரெண்டு பேர் பார்த்தா கூட அவங்க வந்து விழிப்புணர்வு அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த பதிவு பண்றோம். ஏன்னா நான் முக்கியமா தமிழ்நாட்டுல தஞ்சை, கிருஷ்ணகிரி, அதுக்கப்புறமா திருவாரூர் அப்படி சொல்லிட்டு இந்த ஒரு வாரத்துல தமிழ்நாட்டுல மூணு டிஸ்ட்ரிக்ட்ல இதே மாதிரி நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, மேற்கு வங்காளத்துல ஒரு பெண் மருத்துவர் நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, அது. அதுக்கப்புறமா கேரளாவில் கேரளாவிலையும் இப்போ ஒரு ஒரு செய்தி கேட்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்குது. என்னன்னாக்கா கேரளா கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நினைக்கிறேன், சரியா தெரியல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு சினிமாவில் நடக்கும் இந்த பாலியல் துன்புறுத்தல அறிக்கை வெளியிடுங்க அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட் ஒரு உத்தரவாதம் போடுறாங்க, கமிஷன் போடுறாங்க. அப்படி போடுறத வந்து அப்ப இருக்கிற சினிமா பெரிய நடிகர்கள், அந்த தயாரிப்பாளர்கள்லாம் அதெல்லாம் வெளியில வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்டே ஆர்டர் வாங்குறாங்க. அதுக்கப்புறமா அது நேற்று தான் அந்த ஸ்டே ஆர்டரை நீதிமன்றம் வந்து தளர்த்திடுச்சு. இருக்கும்போது நீதிபதி ஹேமா அவர்கள் என்ன பண்றாருனாக்கா கேரளாவின் முதல்வர் பினராயி விஜயன் கிட்ட அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. அதுல சில அதெல்லாம் படிக்கும்போதே ரொம்ப கொடுமையா தான் இருக்குது. எந்த விதமாலாம் நடந்துன்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. யார் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் அதிகமாக ஒத்துழைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அதிக பட வாய்ப்பு. அதுக்கப்புறமா சினிமா நடிகைகளுக்கு தனியாக வந்து இந்த ரெஸ்ட் ரூம்லாம் இல்லை அப்படின்ற சில செய்தியெல்லாம் படிக்கும்போது நமக்கு அதிர்ச்சி தரும் விதமாக தான் இருக்குது. ஏன் அதிர்ச்சி அளிக்கும் விதமாக இருக்குது அப்படின்னு நான் சொல்றேன்னாக்கா, சினிமா நடிகைகள் நடிகர்களுக்கெல்லாம் மற்றவர்களோட கொஞ்சம் விழிப்புணர்வு அதிகமாக இருக்கும், புரிதல் அதிகமாக இருக்கும் அப்படின்றது மாதிரி தான் நமக்கு தோணுது. ஏன்னா அவங்க தான் நிறைய படத்தெல்லாம் பெண்களுக்கான சுதந்திரம், பெண்கள் மேலே தாக்கும் தாக்குதல்கள்லாம் வெளிப்படையாக தைரியமாக பேசுறது, தைரியமாக படத்தில் காமிக்கிறதுலாம் அவங்க தைரியமாக பண்ணுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவ்வளோ தைரியமாக இருக்கிற பெண்கள் மீதே இவ்வளோ பாலியல் வன்புறுத்தல் இருக்குதுனாக்கா, இங்கே சாதாரண பெண்கள் மீது எவ்வளோ பாலியல் துன்புறுத்தல் இருக்கும் அப்படின்றது இந்த விஷயத்துல நமக்கு தெரிய வருது. எப்பவுமே பெண்கள் மீது தாக்குதல், பெண்கள் மீது பாலியல் வன்கொடுமை அப்படின்ற ஒரு செய்தி வரும்போது ஒரு பொதுவான ஒரு செய்தி பார்ப்பாங்க. என்னன்னாக்கா, பெண்களுக்கு இன்னும் புரிதல் இல்லை, பெண்களுக்கு இன்னும் கூடுதலாக விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது கரெக்டானு கேட்டால் கண்டிப்பா இப்போதைக்கு அது சரியில்லை அப்படின்ற மாதிரி தான். ஏன்னாக்கா இப்போ இருக்கிற பெண்கள் நிறைய புரிதல் இருக்கு, அவங்களுக்கு நிறைய விழிப்புணர்வு இருக்கு. இருந்தாலுமே அந்த விழிப்புணர்வு இருந்தாலுமே பாலியல் வன் துன்புறுத்தல் செய்யும் கொடூரக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கனாக்கா கட்டாயப்படுத்தி தான் பாலியல் துன்புறுத்தல் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம அது நீ யார்ட்டுமே சொல்லக்கூடாது, நீ இவ்வளவு இவ்வளவு தெளிவா இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொலையும் செய்யறத நம்ம சில செய்திகளை படிக்கும் போது தெரிய வருது. பெண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேணாம், ஆண்களுக்கு அந்த தப்பு செய்யறவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றீங்களான்னு கேட்டா கண்டிப்பா அப்படியும் கிடையாது. நம்ம ரீசெண்டா கிருஷ்ணகிரியில ஒரு நியூஸ் படிச்சோம் இல்லையா, அந்த நியூஸ்ல கூட அவர் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு நிர்வாகி இல்லைன்னா உறுப்பினர் ஏதோ சொல்றாங்க. அவர் வந்து என்ன பண்றாருன்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து பெண்கள் உரிமை, பெண்கள் பாதுகாப்பு பத்தி அவ்வளவு தெளிவா தைரியமா பேசுறாரு. அப்போ அவனுக்கும் இந்த விழிப்புணர்வு இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்துல அவனுக்கு பயம் இல்லை. அந்த பயம் இல்லாத ஒரு காரணத்தினாலதான் இவ்வளவு தைரியமா தப்புன்னு தெரிஞ்சு அதை செய்யறான். அப்போ பெண்கள் தாக்குபவனுக்கு, அதுக்கப்புறமா பாலியல் துன்புறுத்தல் கொடுப்பவனுக்கு தண்டனை கொடுக்கணும். அதுவும் மக்கள் முன்னிலையில கொடுக்கணும். தண்டனை தண்டனை மக்கள் முன்னிலையில முன்னிலையில ஏன் மக்கள் முன்னிலையில தண்டனை கொடுக்கணும் அப்படின்னாக்கா அப்பதான் நிறைய பேருக்கு ஒரு புரிதல் வரும்.
கொடுக்கணும், அது மக்கள் முன்னிலையில கொடுக்கணும்.
புரிதல் மட்டும் இல்ல, பயமும் வரும். இந்த மாதிரி தவறு செஞ்சா இந்த மாதிரி தண்டனை கொடுப்பாங்க, இந்த மாதிரி அசிங்கப்படுத்துவாங்க, இந்த மாதிரி நம்ம குடும்பம் வந்து ரொம்ப கவலைக்குள்ளாகும் அப்படின்னு சொல்றது அவங்களுக்கு தெரிய வரும். அதனாலதான் மக்கள் முன்னிலையில தண்டனை கொடுக்கணும் அப்படின்றது தான் எல்லாருடைய பொதுவான கருத்தா இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா பெண்கள் மீது தாக்குதல், பெண்கள் மீது பாலியல் துன்புறுத்தலாம் தடுக்க அரசாங்கம் கடுமையான சட்டத்தை போடணும். அரசாங்கம் சட்டத்தை போடுறது மட்டும் இல்லாம அதுக்கு உரிய தண்டனையை மக்கள் முன்னிலையில கொண்டு வரணும். அது மட்டும் இல்ல, பொதுமக்களும் தன்னுடைய சில கடமைகளை சரிவர செய்யணும். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஒரு புரிதல் ஏற்படும். நன்றி.